Sura Universe நேயர்களுக்கு வணக்கம். குருவாயூர் அம்பலநடையில் இப்போ சமீபத்தில் திரைக்கு வந்திருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் இது. இந்த படத்தின் கதாநாயகன் பிருத்திவிராஜ், பிருத்திவிராஜ் சுகுமாரன். ஆக்சுவலாக ஆடு ஜீவிதம் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பார்த்து எந்த அளவுக்கு பிருத்திவிராஜ் சுகுமாரன் உங்களுடைய மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது எனக்கு தெரியும். இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னா, பிருத்திவிராஜ் இதில் வந்து கதாநாயகனாக நடித்து அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இந்த படத்தை அவரே இ ஃபோர் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற ஒரு நிறுவனத்துடன் இணைந்து இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். இவரும் இணைந்து தயாரித்திருக்கிறார். தயாரித்து உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் இது. இதில் வந்து இன்னும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, படம் ஃபுல்லாகவே தான் வரணும், ஒவ்வொரு காட்சியிலையும் தானே ரூல் பண்ணணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லாமல் இந்த படத்தில் பேசில் ஜோசப் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக படங்களை நீங்கள் மலையாள படங்களை நிறைய பார்த்துருப்பீங்க. நல்ல நடிகர், திறமையான இளைஞர். அந்த பேஜ் பேசில் ஜோசப் ஏற்று நடிக்கக்கூடிய கதாபாத்திரம், அதுக்கும் வினு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதாபாத்திரம் பேர். அந்த வினு கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய பேசில் ஜோசப்புக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, இன்னும் சொல்லப்போனால் இரண்டு கதாநாயகர்கள்னு சொல்லலாம் இதை. பேசில் ஜோசப் ஒரு ஒரு கதாநாயகன், பிருத்திவிரா பிருத்திவிராஜ் ஒரு க கதாநாயகன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பேட்டர்னில் பேசில் ஜோசப் கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, இன்னும் சொல்லப்போனால் அந்த பேட்டர்னில் வந்து இவரே சொந்தத்தில் ஒரு படத்தை தயாரித்திருக்கிறார் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் யோசித்து பாருங்கள் அப்படின்னு ஒன்று. இந்த படத்தினுடைய இயக்குனர் பிபின் தாஸ். பிபின் தாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் ஏற்கனவே மூணு திரைப்படங்கள் இதுக்கு முன்னாடி இயக்கியிருக்கிறார். அவர் டைரக்ஷனில் வரக்கூடிய நாலாவது திரைப்படம் இது. இது ஜெய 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 ஹோ அப்படின்னு ஒரு படம் வந்து நல்ல வெற்றி படமாக அமைந்தது, பேசப்படும் படமாக அமைந்தது. அந்த படத்தை இயக்கிய பிபின் தாஸ் தான் இந்த படத்தினுடைய இயக்குனர். இந்த படம் வந்து உங்களுக்கே தெரியல, குருவாயூர் அம்பல நடையில் அப்படின்னா குருவாயூர் கோயிலுக்கு முன்னாடி, கோயில் வாசலில் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு பேட்டர்னில் ஒரு கலகலப்பான ஒரு படத்தை பண்ணியிருக்காங்க. குடும்பத்தோடு போய் உட்காந்து பார்க்கலாம். இளம் தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கும் பிடிக்கும், வயதானவர்களுக்கும் பிடிக்கும், நடுத்தர வயதை கொண்டவர்களுக்கும் பிடிக்கும், சிறுவர் சிறுமிகளுக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு குட் ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு இப்படி ஒரு கதையை எடுத்து அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, அதுக்காக வந்து இப்போ தீபு பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் கதை எழுதியிருக்காரு. அவர் தான் அந்த படத்தினுடைய ஸ்டோரி ரைட்டர். அது இதில் வந்து ஒரு மாறுபட்ட ஒரு கதை கருவை மையமாக வைத்து எடுத்திருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பேசில் ஜோசப் கேரக்டர் வினுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த வினு வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சான். காதலிச்சு அந்த காதல் நிறைவேறவில்லை. பார்வதின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை, அந்த காதல் தோல்வி. அந்த பார்வதி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். அந்த காதல் தோல்வியில் விழுந்து கிடக்கக்கூடிய வினு வந்து அதுக்கடுத்து திருமணம்ன்றதே வேண்டாம், இனிமேல் லேடிஸ்னுடைய சகவாசமே வேண்டாம், பெண் வாடையே நம்ம மேலே படக்கூடாது அப்படின்ற பிடிவாதத்தோடு திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் எதேச்சையாக அவனுக்கு வந்து பழக்கமாகிறார் ஆனந்த் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய பிருத்திவிராஜ் சுகுமாரன். பிருத்திவிராஜ் கேரளத்தில் இருக்கார். இப்போ இவங்க வந்து பழக்கமாகி அப்படின்னு வரும்போது நேரடியாக இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதில்ல, ஒன்லி தொலைபேசியில் பேசுகிறது அப்படி இப்படின்ற அந்த மாதிரி விஷயங்கள் தான், ஸ்ட்ரைட்டாக சந்திச்சதில்லை. அதில் வந்து இவனுடைய நிலைமையை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு பிருத்திவிராஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனசை மாற்றி இவனுக்கு வந்து அந்த வினு கதாபாத்திரத்தில் வரக்கூடிய பேசில் ஜோசப்புக்கு ஒரு திருமணம் பண்ணி தர்றது அப்படின்ற முடிவுக்கு வந்து தன்னுடைய சொந்த தங்கையை தங்கச்சியை அஞ்சலி அப்படி அனஸ்வரா ராஜன் நடிச்சிருக்கு. Very good artist. ஏற்கனவே நேருன்னு ஒரு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மோகன்லால் நடித்த படத்தில் அந்த கண் பார்வை தெரியாத கதாபாத்திரமாகவே வாழ்ந்த அனஸ்வரா ராஜன். நான் வரிசையாக என்ன சொல்ல போனால் அனஸ்வரா ராஜன் நடித்த படத்தை வரிசையாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் சமீபத்தில் பார்த்த ஒரு நாலு படத்தில் அந்த பொண்ணு தான் கதாநாயகி. இப்போ ஆனால் நல்ல நடிகை, இளமையான நடிகை, ஒரு அழகு தேவதைன்னு சொல்லலாம். அந்த அனஸ்வரா ராஜன் அதுதான் பிருத்திவிராஜுக்கு தங்கச்சியாக நடிக்கக்கூடிய இளம் பெண். தன் தங்கச்சியவே பேசில் ஜோசப்புக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறதுன்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த திருமண ஏற்பாடுகள் இந்த விஷயங்கள்லாம் ஆரம்பத்துலேருந்தே இந்த இந்த மேட்ரு ஸ்டார்ட் ஆகிடுது. குருவாயூர் கோயில் வாசலில் வந்து கோயில் கோயிலில் குருவாயூர் கோயிலில் அந்த கல்யாணத்தை நடத்துறது அப்படின்ற முடிவுக்கு வந்து அந்த கோயில் இதில் அந்த இடத்துல நடத்தி அந்த வா வாசலில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. அது பிறகு கல்யாண மண்டபத்தில் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் அப்படி இப்படி பிளான் போட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்க. அப்படி வரும்போது அப்போ க திருமண பத்திரிகைகள் கொடுக்குறது இது ஆரம்பத்துலேருந்து மேரேஜ் சீனில் தான் ஸ்டார்ட் ஆகுது. மேரேஜுக்கான ஏற்பாடுகள், அது திருமண பத்திரிகை பிரிண்ட் ஆகுறது, யாருக்கு முதல்ல கொடுக்குறது, யார் யாருக்கு கொடுக்கணும், யாருக்கும் கொடுக்காம விட்டுறக்கூடாது அப்படி இப்படின்ற அந்த விஷயங்கள் இதெல்லாம் நடந்து அப்படின்னு இதுவரை அப்போ எப்போ பார்த்தாலும் அப்படியே சு பிருத்திவிராஜிட்ட வினு கதாபாத்திரத்தில் வரக்கூடிய பேசில் ஜோசப் ஃபோனில் பேசுகிறது, அவன் அப்படியே அளவற்ற மதிப்பு, மரியாதை, அன்பு, பாசம் அத்தனையுமே அப்படியே ஒரு கடவுளுக்கு நிகராக பிருத்திவிராஜா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பிருத்திவிராஜ் அப்போ வினுவனுடைய கதாபாத்திரத்தில் பேசில் ஜோசப் வந்து ஆக்சுவலாக அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இங்கே என்ன சிக்கல் அப்படின்னு வருதுன்னா, இப்போ பிருத்திவிராஜனுடைய அப்பா வந்து ஜெகதீஷ், ஜெகதீஷனுடைய ஒய்ஃபு ரேகா, கடலோர கவிதைகள் ரேகா இருக்காங்களா, அவங்க தான். இவங்க வந்து பிருத்திவிராஜுக்கும் பிருத்திவிராஜ் தங்கச்சி அஞ்சலிக்கும் அப்பா அம்மா. இங்கே ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, பிருத்திவிராஜுக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒரு குழந்தை இருக்குது. அது வந்து அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயாச்சு. இப்போ பிருத்திவிராஜ் சோலோவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, மனைவி அருகில் இல்லாமல். மனைவிக்கும் அவருக்கும் முதல்ல இருக்கும்போது சண்டை சச்சரவு இப்படிலாம் ஆகி போய் போயாச்சு. இதுக்கு பிறகு இவர் தனியாக சோலோவாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போ காதல் காதல் தோல்வி அடைந்த பாசில் ஜோசப் வந்து பிருத்திவிராஜனுடைய வற்புறுத்தலால் பிருத்திவிராஜனுடைய தங்கச்சி கல்யாணம் பண்ணுறதுக்கு தயாராகியாச்சு. இப்போ பிருத்திவிராஜனுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னு சொல்லி தெரியும் போது அவன் ஒரு கண்டிஷன் போடுறான் பேசில் ஜோசப். அதாவது இப்போ நான் வந்து உங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிச்சு இப்படி இப்படின்ற மாதிரி என் மனசை மாற்றி நீங்கள் வந்து நான் நல்லா வாழணும்னு நினச்சி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கீங்கல்ல, இப்போ நான் வந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், நீங்கள் சொன்னதை நான் கேட்டேன், நான் திருமணமே வேண்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தவன் நீங்கள் சொன்ன உடனே சரின்னு சொல்லி சம்மதிச்சிட்டேன்ல, இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நீங்கள் வந்து உங்கள் மனைவிட்டிருந்து பிரிஞ்சு இப்படி இப்படி இருக்கீங்கல்ல, அது வேண்டாம், அவங்க கூட சேரணும், அவங்க கூட நீங்கள் திரும்ப மறுபடியும் இணைஞ்சு வாழணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படி இப்படின்னு. அப்போ இவர் பிரிதி பிருத்திவிராஜ் சொல்கிறாரு, நீ ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சேன்னு சொன்னீங்கல்ல, அவள் இப்போ அவள் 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 இப்போ உன் வாழ்க்கையில் இல்லைன்னு ஆகிப்போச்சுல, அவள் ஃபோட்டோ எதுவும் வச்சுருக்காங்க, ஆமாம், அப்போ உன் வாழ்க்கையிலேருந்து இன்னும் அவளை நினைக்காம இருக்கணும் அப்படின்னா அந்த ஃபோட்டோவை எரிச்சிரு அப்படின்ற மாதிரி பிருத்திவிராஜ் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவன் அந்த ஃபோட்டோவை எரிச்சிடுறதுன்னு முடிவு வர்றான், இவனுடைய காதலியான பார்வதி. இப்போ பிருத்திவிராஜ்கிட்ட இவன் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் மனைவியை மறுபடியும் வர வைக்கணும், சேர்ந்து வரணும், அவங்க ஃபோட்டோ நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு வச்சுருக்கணும், அந்த ஃபோட்டோவை பெருசாக வந்து வீட்டில் நீங்கள் மாட்டி வைக்கணும், அதை பார்க்கும்போதெல்லாம் அவங்க ஞாபகம் உங்களுக்கு வரணும்னு சொல்லி அவன் எரிக்கிறதுக்காக ஃபோட்டோ எடுக்கிறான். இவர் வந்து பிருத்திவிராஜ் வந்து இங்கே வந்து வீட்டில் மாட்டுறதுக்காக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நான் டக்குன்னு அது அப்படி ஒரு ஏதோ மனசுக்குள்ள நினச்சேன், பட் அதே தான் படத்தில் நடந்துச்சு. ரெண்டு ஃபோட்டோவும் ஒரே பெண். படத்தில் ஸ்கிரிப்ட் இல்லை, ஏ ஒன் ஸ்கிரிப்ட், மிக மிகப்பெரிய டேர்னிங். மிடில் ஆஃப் the ஃபிலிமில் இப்படி ஒரு ஒரு திருப்பத்தை வச்சுருக்காங்க, பயங்கர டேர்னிங். ஆனால் இது வர்றதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு நான் ஜட்ஜ் பண்ணிட்டேன், இப்படி தான் இருக்குமோ, இப்போ மேக்ஸிமம் இப்படி இருக்கிறது தான் வாய்ப்பு அப்படின்னு. இவன் காதலிச்ச பொண்ணு இருக்குல்ல, அதுதான் பிருத்திவிராஜ் கல்யாணம் பண்ணியிருக்காரு. பிருத்திவிராஜனுடைய மனைவியாக இருப்பது இவன் காதலிச்ச பொண்ணு, காதலித்த பெண். இப்போ அந்த பிருத்திவிராஜனுடைய தங்கச்சி தான் கல்யாணம் பண்ண போகிறான். இப்போ அவன் மேலே பயங்கர வெறுப்பில் இருக்கான் இவன். இந்த இப்படி ஒரு இடத்துல ஃபஸ்ட் ஹாஃப். அதுக்கு பிறகு என்ன நடக்குது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ இவன் அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்தாச்சு. இப்போ இவன் ம இவன் நண்பன் சொன்னான்றதுக்காக, வினு சொன்னான்றதுக்காக மனைவியெல்லாம் குழந்தையெல்லாம் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ அவன் அப்படி இப்போ ஒரு பரிசு பொருட்கள் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படின்றத பிருத்திவிராஜுக்கு வாங்கிக்கிட்டு, பிருத்திவிராஜனோட மனைவிக்கு புடவை வாங்கிக்கிட்டு, இந்த பேட்டர்னில் வந்து வெளிநாட்டிலேருந்து பேசில் ஜோசப் வந்து விமானத்துலேருந்து இறங்கி அப்படி இப்படிலாம் வந்து நேராக வீட்டுக்கு வந்து அப்படிங்கும்போது இப்போ பிருத்திவிராஜை பார்த்தாச்சு, பேசியாச்சு, கலகலப்பாச்சு, கட்டி பிடிச்சாச்சு, மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியாச்சு. உங்களை மாதிரி ஒரு ஆளை உலகத்தில் நான் பார்க்க முடியுமான்ற மாதிரி இவன் புகழ்ந்து தள்ளனான். அப்போ என் ஒய்ஃபை நீ பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒய்ஃபுன்னு சொல்லி காமிச்சோன்னா அதிர்ச்சி இவனுக்கு. அதிர்ச்சி அடைஞ்சு என்ன பேச முடியும், பேச முடியுமா? அதுக்கு பிறகு இவன் வந்து திருமணத்தை இந்த நிறுத்திடுறதுன்னு முடிவு தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து திருமணம் வேண்டாம், அந்த எனக்கு அந்த விருப்பம் இல்லை, நான் திருமணத்துக்கு சம்மதிக்கலைன்ற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்குறான். ஒரு ஸ்டேஜில் அந்த பொண்ணு சொல்கையோ, உனக்கு நீ வந்து க உன் மேட்டர்லாம் காதல் மேட்டர்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தாங்க, பெரிய ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஆக்சுவலாக அவங்களே எங்கள் அண்ணியே என்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்காங்க முதல்ல ஆரம்பத்தில். அப்படி இப்படின்ற பேட்டர்னில் அவன் அந்த பொண்ணு வந்து சொல்லுது, இப்போ நான் என்ன செய்கிறது, நீ மற்றதெல்லாம் விடு, அப்போ நான் இதில் வந்து நான் என்ன பாவம் செஞ்சேன், நீ எதுக்கு என்ன எதுக்கு உதறி விடுற, அதை யோசி, என் வாழ்க்கையை பற்றி நீ நினைக்கலையா அப்படின்ற மாதிரிலாம் அவன் சொன்ன பிறகு இவன் மனசு மாறி இவன் திருமணம் செஞ்சுக்கலான்ற முடிவுக்கு வந்தாச்சு. ஆனால் பிருத்திவிராஜுக்கு அதுக்கு பிறகுதான் தெரியுது, தன் மனைவி இவன் காதலித்த பெண் அப்படின்னு ஆனோடனே பிருத்திவிராஜுக்கு தாங்க முடியாமல் போய் இந்த கல்யாணத்தை அவர் நிறுத்துறோம்னு சொல்லி முடிவு வந்துடுறாரு. யோசி, என்னென்ன ட்ரைனிங் வச்சுருக்காங்க பாருங்க கதையில். அதுக்கு பிறகு கல் இவங்க எல்லாம் பிருத்திவிராஜை தவிர மா பாக்கி எல்லாருமே முடிவு பண்ணி திருமணத்தை வந்து குருவாயூர் கோயிலில் நடத்துறதுன்னு முடிவு பண்ணி பண்ணிடுறாங்க. இதுக்கிடையில் ஒரு இன்னொரு ஒரு புதிய தகவல் என்னென்னா, யோகி பாபு இதில் நடிச்சிருக்காரு. யோகி பாபு நடித்திருக்கக்கூடிய முதல் மலையாள படம். அவர் மேட்ரு என்னென்னா, அவர் சரவணன் சொல்லிட்டு ஒரு கேரக்டர். அந்த சரவணன்ற கேரக்டர் வந்து ஏற்கனவே ஒரு திருமணம் செஞ்சு புதுமண தம்பதிகளாக ஒரு மனைவியை கல்யாணம் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்ம விஷுவலாக காமிக்கல, டைலாக்ல சொல்கிறாங்க. அப்போ அந்த நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த இவங்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ரெண்டு அவர் சரவணன், யோகி பாபு. அவங்க வந்து சாப்பாடு இதுன்னு இருக்குல்ல, அதில் காரத்தை நிறையா மிளகா பொடி அள்ளி போட்டு அதை சாப்பிட்டு வெறுப்படைஞ்சு போய் வாழ் இதை விட்டே ஓடிடுறான். இவன் தான் சமையல் பண்ணான்ற மாதிரி காமிச்சு போயிடுறான். அந்த திருமண வாழ்க்கையை ஃபெயிலியர் ஆகிடுது. அவன் வந்து பழிக்கு பழி வாங்கில வாங்கியே ஆகணும் அப்படின்ற முடிவுக்குள்ள வந்து அவனும் அந்த யோகி பாபு கதாபாத்திரமும் சரவணன் கதாபாத்திரமும் இந்த திருமணத்தை எப்படியாவது நிறுத்திடுறதுன்ற முடிவுக்கு வந்து நண்பர்களை பழிக்கு பழி வாங்குறது அப்படின்னா தன்னுடைய குடும்ப வாழ்க்கை இப்படி குட்டிச்சோறு ஆகி போனது காரணமே பேசில் ஜோசப்பும் இந்த பசங்க தான். அப்படி இருக்கும்போது அவன் இப்போ பேசில் ஜோசப் கல்யாணம் பண்ண போகிறான். இவனு இந்த திருமணத்தையே நம்ம நிறுத்திடணும்னு. எப்படி நிறுத்துறது? அது சஸ்பென்ஸ், அது சஸ்பென்ஸ், நிறுத்திடுவேன் சஸ்பென்ஸ், அது எப்படின்றத நான் சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் படத்தினுடைய ஃபினிஷிங்கில் பார்த்தா ஆக்சுவலாக இவன் கல்யாணம் பண்ண போகிறது அனசுரா ராஜனை. இவன் ச மனசுக்குள்ள நினச்சாது இவன் காதலிச்சது வந்து இவ்வளோ தானே, அந்த பிருத்திவிராஜ் கல்யாணம் பண்ணிருக்கக்கூடிய அந்த பார்வதி கதாபாத்திரத்தில் வரக்கூடிய நிகிலா விமலா தானே, அவளை தான் இவன் கல்யாணம் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு அவளை கடத்திடுறான், அந்நிய கடத்திடுறான். அது பிறகு தெரியுது மணமகள் வந்து வேற அப்படி. இப்போ இந்த பேட்டர்னில் வச்சு ஒரு ட்விஸ்ட்லாம் இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு அப்படியே ஒரு ஃபைட்டு கீட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த அதனால் உண்மையாகவே ஒரு கலகலப்பாக தான் எடுத்திருப்பாங்க. லாஸ்ட்டில் இதெல்லாம் மாறி அதுக்கு பிறகு பிருத்திவிராஜ் எப்படி வந்து மனசு மாறி அந்த திருமணம் எப்படி இனிதாக நடக்கிறது. அப்புறம் அவள் இப்போ நிகிலா விமல் சொல்லி ஒரு இடத்துல சொல்லிடுவாள். அதாவது எப்படின்னா அந்த பார்வதி கதாபாத்திரத்தை அன்னி கதாபாத்திரத்தில் வரக்கூடிய பிருத்திவிராஜ் ஜோடியாக வரக்கூடிய மனைவியாக வரக்கூடிய அந்த பெண், இவன் காதலிச்சது உண்மை, நான் காதலிச்சதெல்லாம் உண்மை தான். ஆனால் அதுக்கு பிறகு இவன் நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படின்றக்காக நான் வந்து பல தடவை சொல்லி இப்படி இப்படின்னு வரும்போது இவன் வந்து எனக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை, என்ன எக்கனாமிக்கல் ப்ரொடெக்ஷன் கிடையாது, வருமானமே இல்லாமல் நான் என்னத்தை போட்டு கல்யாணம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்படி தள்ளி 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 போட்டுட்டே வந்தான். பல வருடங்கள் இப்படியே கடந்து ஓடி போச்சு. அதுக்கு பிறகு எனக்கு கல்யாண ஏற்பாடுகள்னு சொல்லிட்டு பல ஏற்பாடுகள்லாம் நடக்கும்போதெல்லாம் ஒவ்வொன்றையும் கெடுத்து கட்டி சோறாக்கி இவன் காரணம் சொல்ல ஆக்சுவலாக இவன் தான் காரணம். நான் வந்து ஏமாத்தலாம் கிடையாது. ஆக்சுவலாக இவன் வந்து நான் சொல்லும் இப்போ நான் தயாராக இருக்கும்போதெல்லாம் இவன் தயாராக இல்லை. இவன் வந்து கிட்டத்தட்ட வருமானமே இல்லை, எனக்கு வேலை கிடைக்கல, வேலை இல்லாமல் இருக்கும்போது நான் என்னத்தை கல்யாணத்தை பண்ணுறதுன்ற மாதிரி இப்படியே வருஷங்களை ஓட்டி மிஸ்டேக் ஃபுல்லாக அவன்கிட்ட மிஸ்டேக்கு, என்கிட்ட மிஸ்டேக் கிடையாது. அதுக்கு பிறகு ஒரு ஸ்டேஜில் எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வச்சாங்க. அதுதான் உண்மையை தவிர நான் அவனை ஏமாற்றியோ இல்லாட்டி காதல் தோல்வி அடைய வச்சோ இல்லாட்டி நான் என்ன அவன் வெறுக்கிற அளவுக்கு அப்படிலாம் ஒரு சம்பவமெல்லாம் வாழ்க்கையில் நடக்கவே கிடையாது. மிஸ்டேக் ஃபுல்லாக அவன்கிட்ட தான் மிஸ்டேக்ன்ற மாதிரிலாம் ஓப்பனாக பல மேட்டர்லாம் அவங்களுக்கு சொல்லிடுவான். சொல்லி இப்படியெல்லாம் வச்சு ஒரு குட் ஃபினிஷிங் லாஸ்ட்டில் இவ்வளவு இதுக்கெல்லாம் மத்திய அது பிறகு பார்த்தா திடீர்னு பார்த்தா தாலியை மறந்து வச்சுட்டு வந்துடுவாங்க. அப்புறம் தாலியை ஒருத்தன் திருடி வச்சுக்கிறவன் கையில் வந்து எடுத்து கொடுப்பான். அது பிறகு இந்த தாலியை ஒவ்வொரு கைகளாக மாறி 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 போய் அப்படியே மேலே வந்து ஒரு குட்டி விமானம் மேலே பறந்து அது மேலே அப்படியே தொங்கிக்கிட்டு போய் அது கிட்டத்தட்ட கடவுளே வந்து, அதாவது கடவுளுடைய அருளோட கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட குருவாயூர் அப்பனின் குருவாயூரப்பனின் ஆசீர்வாதத்தோடு எப்படி அந்த அந்த ட்ரோன்றோம்ல அது அப்படியே இது முடிஞ்சோடனே அப்படியே போய்கிட்டே இருக்கும். பிருத்திவிராஜ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ எல்லாருடைய விருப்பம், ஆசை, எதிர்பார்ப்பு எல்லாம் இருந்தால் கூட இதையெல்லாம் தாண்டி வேறொரு ஒருவரின் வேறொரு உயர்ந்த உள்ளத்தின் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் ஆசையும் கூட இந்த திருமணத்திற்கு இருக்கிறது. அது யாருன்றதை என் கண்ணுக்கு தெரியுது. உங்களுக்கெல்லாம் தெரியுதா என்னன்றது தெரியாது, உங்களுக்கு தெரியாமல் கொடுக்கலாம், தெரியலை. ஆனால் என் கண்ணால் எனக்கு பார்க்க முடியுது, என் கண்ணுக்கு தெரியுது அது யாருன்னு. That is யார்? குருவாயூரப்பன். குருவாயூரப்பன் தானே? குருவாயூரப்பனின் ஆசீர்வாதத்தோடு குருவாயூர் அம்பல நடையில் அந்த திருமணம் நடக்கிறது. குருவாயூர் கோவில் வளாகத்தில், கோவில் சன்னதியில் அந்த திருமணம் நடைபெறுகிறது. இதில் வந்து ஒரு கலகலப்பான ஒரு குடும்ப படமாக இதை எடுத்திருக்கிறார்கள். பிருத்திவிராஜ் காமெடி கலந்த கதாபாத்திரம். பிருத்திவிராஜ் ஆக்சுவலாக இந்த நகைச்சுவை காட்சிகள் அது அதில் எல்லாம் ஒரு கலகலப்பாக நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப பல படங்களில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், போலீஸ்காரன், இன்ஸ்பெக்டர், உயர் காவல்துறை அதிகாரி, அந்த இல்லாட்டி ஒரு தாதா, அந்த பேட்டர்னில் அப்படியே இறுக்கிக்கிட்டு அப்படியே ஸ்டிஃபாக வந்து நிற்பார்ல, இதில் அதெல்லாம் கிடையாது. வெரி ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிள் உடல் மொழி, அப்படியே ரொம்ப கேஷுவலாக நல்லா பண்ணியிருக்காரு. பேசில் ஜோசப் வந்து அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார். வெரி கேஷுவல் பர்ஃபார்மன்ஸ். இவ்வளோ இயல்பாலாம் சினிமா மாதிரியே கிடையாது, கேமரா முன்னாடி நிற்கிறன்ற மாதிரியே இல்லை, அவ்வளோ இயல்பு. எக்ஸ்ட்ரானரி ஆர்டிஸ்ட் பேசில் ஜோசப். உண்மையாகவே எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. பிருத்திவிராஜனுடைய மனைவியாக வரக்கூடிய நிகிலா விமல் வந்து வெரி குட் ஆர்டிஸ்ட். அவங்க நடித்த பல படங்களை நான் பார்த்துருக்கேன். குடும்பத்தனமான கதாபாத்திரங்களும் சரி, நவீன இளம் பெண்ணாக வரக்கூடிய கதாபாத்திரமும் சரி, அவங்க வந்து நூறு சதவீதம் அர்ப்பணிப்பு உணர்வுடன் நடிப்பார். இந்த கதாபாத்திரத்திற்கும் பார்வதி கதாபாத்திரத்திற்கு தன்னுடைய திறமையால் பெருமை சேர்த்திருக்கிறார். அனஸ்வரா ராஜன் மலையாள பட உலகிற்கு கிடைத்திருக்கக்கூடிய அழகான அழகு தேவதை. அருமையாக இந்த படம் முழுக்க வந்து இந்த படத்திற்கு மெருகு மெருகு சேர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். யோகி பாபு தான் வரக்கூடிய கேரக்டரில் நல்லா பண்ணியிருக்காங்க. பிறகு ஜெகதீஷ், ரேகா எல்லாமே வந்து நீண்ட அனுபவங்களை கொண்ட நடிப்பு கலைஞர்கள். அவங்க எந்த அளவுக்கு முத்திரை பதித்திருப்பார்கள்ன்றதை நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு பிறகு அப்படின்னா அந்த குருவாயூர் கோயிலில் வந்து அந்த விசேஷம் இதெல்லாம் நடக்குது இல்லையா, திருமண ஏற்பாடுகள் அந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது அதில் வந்து அஜு வர்கீஸ் வந்து அவரே வந்து பாடகராக கெஸ்ட் அப்பியரன்ஸ் அதில் அவரே பாடி அவரே சொந்த குரலில் பாடியிருக்கார், பாடி நடித்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த படத்தை டோட்டல் அப்படின்னு வரும்போது இதில் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் பெரும்பாவூர் அந்த குருவாயூர் கோயிலில் போய் ஷூட் பண்ணின்றதெல்லாம் நடக்காத விஷயம். ஆனால் குருவாயூர் கோயிலில் ஒரே நேரத்தில் நூறு கல்யாணம் நடக்கும், அதெல்லாம் எப்படி விட முடியும்? அது ஆக்சுவலாக அதனால இவங்க வந்து பெரும்பாவூர் பக்கத்தில் குருவாயூர் கோயிலே செட்டு போட்டிருக்காங்க. குருவாயூர் கோயிலே செட்டு போட்டு படம் எடுத்திருக்காங்க. அந்த உண்மையாகவே இந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்து ரொம்ப நீளமான காட்சி, லெங்க்தி சீன் அப்படி வைங்களேன். கிட்டத்தட்ட என் கணிப்பு அந்த படம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே வரும். அந்த கால் மணி நேரம் கூட வந்தாலும் வரலாம். More than ten minutes I think, பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் இருக்கும். அந்த சீனை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நடிகர்கள் நடிகைகள் ஒரு பாட்டு ஃபுல் பாட்டு எடுத்திருக்காங்க. வட இந்தியா பேட்டர்னில் ஹிந்தி படங்களில் வரும்ல, அப்படியே வட இந்தியா காஸ்டியூம்களை போட்டுக்கிட்டு இந்த குர்தா இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஆடுவாங்கல்ல, போட்டு எக்ஸ்ட்ரானரி மிக பெரு அருமையாக பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க அந்த நடன காட்சியை. எல்லாமே கூட்டம் கும்பலோட எல்லாம் டான்ஸ் ஆடி அப்படியே ஆயிரக்கணக்கான பேர் கல்யாண வீட்டுக்கு வந்து இருக்குல்ல. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த காட்சி படமாக இருக்கிறனா முதல்ல இவ்வளவு பேரை நடிக்கிறதுக்கு இவ்வளோ பேரை வர வைக்கணும் ஒன்று. அதுக்கு பிறகு அவங்களுக்குரிய காஸ்டியூம்ஸு, அவங்களுடைய ஆடை அணிகலன்கள், அது பிறகு property set properties set materials, அதுக்கு பிறகு அந்த கூட்டம் கூட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவது, கூட்டத்தை எப்படி கட்டி மேய்க்கிறதுன்னு சொல்லி சாதாரணமாக பேச்சு நடையில் சொல்கிறோம்ல, அது எப்படி உண்மையிலே விபின் தாஸை வந்து நான் பாராட்டுறேன். அந்த கிளைமேக்ஸ் காட்சியை எப்படி இவங்க வந்து குருவாயூர் கோயிலே எடுத்தது மாதிரி எடுத்திருக்காங்க, அவ்வளோ அருமையாக எக்ஸ்ட்ரானரியாக. உண்மையாகவே அது ஒரு கடுமையான உழைப்பு வேணும், மிக சிரமங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, பல ப்ராப்ளம்ஸ் அதில் இருக்குது. அவ்வளோ இதையும் தாண்டி இது எப்படி அவங்க வந்து மேனேஜ் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்கன்றது எனக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது. உண்மையாகவே நான் விபின் தாஸை அந்த உச்சக்கட்ட காட்சின்னு இருக்குல்ல, கிளைமேக்ஸ் இருக்குல்ல, அந்த காட்சியை படம் முடித்ததற்காகவே அவரை நான் பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் குருவாயூர் அம்பலநடையில் அப்படின்றது அனைவந்த படத்தினோட ஃபுல் கதையை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அதனால் டோட்டலாகவே இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கலகலப்பான ஒரு குடும்ப கதை கொண்ட திரைப்படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே பட்டிருக்குல்ல, உண்மை அதுதான். அதனால் ஒன் டைம் வாட்ச் அப்படின்னால ஒரு முறை நாம் குடும்பத்தோடு பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம், பார்த்து ரசிக்கலாம். படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியுமே மிக கவனமாக செதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு எல்லா காட்சியுமே தனித்தனியாக ஒவ்வொரு காட்சியும் எடுத்து எடுத்து வச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு காட்சியிலையுமே ரொம்ப ஒரு சென்ட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷனோட பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பாராட்டப்படக்கூடிய காட்சிகள் நிறையா இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ஒரு சின்ன ஓட்டை கூட கிடையாது. லாஜிக் மிஸ்டேக் அப்படின்லாம் இருக்குல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட லாஜிக் ரீதியான சிறு தவறு கூட எங்கேயுமே இல்லாத அளவிற்கு நேர்த்தியாக உருவாக்கப்பட்ட காட்சிகள், மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைக்கதை அப்படின்னு சொல்லலாம். அதனால் பொதுவாக நம்ம தமிழ் திரைப்பட துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், கதாசிரியர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் யாராக இருந்தாலும் அனைவருமே ஒரு தடவை குருவாயூர் அம்பலநடையில் திரைப்படத்தை பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு கலகலப்பான திரைப்படத்தை வந்து நாம் கூட உருவாக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். இன்னும் சொல்லப்போனால் என் என் கணிப்பு இந்த படத்தையே கூட தமிழில் வந்து ரீமேக் பண்ணுறதுனா கூட பண்ணலாம். ஏன்னா மலையாள படத்தை வந்து பார்க்குறது அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people போய் ரீச் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதே திரைப்படத்தை நம் த தமிழகத்திற்கு ஏற்ற மாதிரி அதில் பெருசாக மாற்றங்கள்லாம் பண்ணணும்னு அவசியம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக அந்த படம் வந்து ஒரு மலையாளத்துக்கு மட்டும்தான் அப்படின்ற ஒன்றும் கிடையாது, எந்த லாங்குவேஜ் வேணாலும் பண்ணலாம். அதை இந்த திரைப்படத்தை தமிழில் கூட நம்முடைய தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் முயற்சிக்கலாம். நிச்சயமாக வெற்றி படமாக அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு நூறு சதவிகிதம் இருக்கிறது.